புன்னகை தேசம், சமுத்திரம், காசி போன்ற படங்களில் நடித்தவங்க தான் ஆக்ட்ரஸ் காவேரி. இவங்க வந்து ஒரு இயக்குனரை திருமணம் செஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு ப்ரொடியூசராகவே மாறி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். தமிழ் மற்றும் மலையாளமில் காவேரியாகவும் தெலுங்கில் கல்யாணியாகவும் நல்லாவே இவங்களுக்கு தெரியும். மாற்றி மாற்றி சொன்னால் இவங்களோட பேர் வந்து யாருக்குமே தெரியாது. இவங்க ஆக்டிங் கரியர் மற்றும் பர்சனல் லைஃப் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தி நாலு கேரளாவில் வந்து இவங்க வந்து பிறக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பேசிக்லி ஒரு மலையாளி. இவங்க அப்பா பேர் முரளிதரன். அவர் கேரளா ஸ்டேட் ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். சின்ன வயசுலேயே இவங்களுக்கு ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஃபேஸ் இருக்குமாமா. அதனாலேயே இவங்க சீக்கிரமாக மலையாள மூவியில் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் ஆகிட்டாங்க. ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படின்றதுல இவங்களுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது. சின்ன வயசுலேயே நான் டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகி நிறைய பேத்துக்கு சேவை செய்யணும் தான் இவங்க வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. திரைப்பட வாய்ப்பு வரவும் ஓகே நமக்கு இதுதான் போல இருக்குது, இதுதான் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கான்ச மூவியில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்கும்போதே நிறைய சைல்டு ஆர்டிஸ்ட் சான்ஸ்லாம் வந்திருக்கு. அதையும் பண்ணிகிட்டே இவங்க வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. படிப்பு முடிச்சதுக்கப்புறம் இவங்க ஷூட்டிங் பார்த்துட்டு இருந்தப்ப லோகிதா தாஸ் அப்படின்ற ஒரு டேரக்டர் மற்றும் ரைட்டர் வந்து இவங்களை பார்த்துருக்காங்க. ஒரு இன்னசென்ட்டான ஃபேஸ் இருக்கே, இவங்களை ஒரு நம்ம படத்தில் ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து அவங்களோட கேரக்டரை வந்து பார்த்து பார்த்து வந்து ஒரு செட்டில் கேரக்டராக இருந்தால் மட்டும்தான் நடிப்பாங்களாம். கே கிளாமரஸ் கேரக்டர்ஸ்லாம் வந்து நடிக்க மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களோட ஃபேஸ் ரொம்ப இன்னசென்ட்டான ஃபேஸ் அப்படிங்கிறதுனாலையும் அவங்க வந்து அந்த கிளாமர்லாம் வேண்டாம், நான் இப்படி தான் நடிப்பேன் அப்படின்ற அவங்களோட கேரக்டர் டிசைன் பண்ணி தான் அவங்க வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஒரு கேரக்டருமே மெமரபிளாக இருக்கிற மாதிரி தான் அவங்க வந்து கேரளாவில் வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்காக கேரளா ஸ்டேட் அவார்டும் வாங்கியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடா போன்ற மூவிஸ்லலாம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. ஆனால் ஹீரோயின் அப்படின்றதுல வந்து மலையாளத்தில் மட்டும்தான் ரீச் கிடச்சிருக்கு. மற்ற லாங்குவேஜ் இந்த எதுலேயுமே வந்து அவங்களுக்கு ஹீரோயினாக வந்து பெரிய ரீச் கிடைக்கல. தமிழில் புன்னகை தேசம், சமுத்திரம், காசி போன்ற படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. புன்னகை தேசம், காசி வந்து ஓகே. ஆனால் அடுத்தடுத்த படங்களுக்கு அவங்களுக்கு வந்து குட் கேரக்டரும் இம்பார்ட்டன்ட் ரோலும் கிடச்சிருக்கு. ஆனால் ஹீரோயினாக அவங்களுக்கு வந்து பெருசாக எதுவுமே கிடைக்கல. கண்ணுக்குள் நிலவு அப்படின்ற படத்தில் விஜய்க்கு ஒரு ட்ரீம் லவ்வராக வந்து இவங்க வந்திருப்பாங்க. அப்போ படத்தில் நடிச்சிருக்காங்க. பெண்ணின் மனதை தொட்டு அப்படின்ற படத்தில் சிஸ்டர் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. கண்ணாடி பூக்கள், குட்டி பிசாசு, அப்புறம் இவங்களோட கடைசியான மூவி வந்து கருப்பன். இதுதான் வந்து அவங்க தமிழில் பண்ணியிருக்காங்க. மலையாளமில் இன்ட்ரடியூஸ் ஆகி தமிழ் வந்து தெலுங்கு வந்து மோஸ்ட்லி இவங்க நடித்த படம் எல்லாமே வந்து தெலுங்கு தான். ஏன்னா அதுக்கு காரணம் அவங்களோட ஹஸ்பண்ட் தான். இவங்க வந்து ப்ரொடியூஸ் அண்ட் டேரக்டர் பண்ணதுமே நிறைய வந்து தெலுங்குல தான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் வந்து சூரியகிரண். இது இவர் வந்து பணக்காரன் படத்தில் வந்து ரஜினியோட சின்ன வயசு ரோல் வந்து பண்ணியிருப்பார். அதுவும் இல்லாமல் நமக்கு மோஸ்ட்டாக தெரிஞ்ச ஒரு சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். விஜய் டிவியில் வந்து நடக்கும். அதில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்னில் சுஜிதா அவங்க வந்து அண்ணி அப்படின்ற கேரக்டர், அதாவது மெயின் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு.
இவங்க தனம் அப்படின்ற கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்களோட தம்பி தான் வந்து சூரியகிரண். இவங்க வந்து எல்லாமே செட்டில் ஆகிருக்கிறது வந்து சென்னை தான். தெலுங்கு மூவி செட்டில் வந்து ஒரு நாள் இவங்களை பார்த்துருக்காங்க. ரெண்டு பேருமே கேரளா அப்படின்றதுனால அந்த விதமாக தான் வந்து இவங்க பேசிகிட்டு இருந்திருக்காங்க. மற்றபடி it's not a love marriage. இவங்க வந்து லவ் மேரேஜ் வந்து இது கிடையாது. இது வந்து பியோர் அரேஞ்ச் மேரேஜ். சூரியன் சூரியகிரனுக்கு வந்து அவங்க அம்மா வந்து பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பட் யாருன்னே தெரியாமல் தான் அவர் போயிருக்காரு. கடைசியில் பார்த்தா அது வந்து கல்யாணி அவர்கள், அதாவது தெலுங்கு சைடில் வந்து கல்யாணி அவர்கள். எல்லாமே ஒரு கோ கோஇன்சிடென்ஸ் தான் வந்து நடந்திருக்கு. சடனாக இவங்க வாழ்க்கையில் பார்த்தா divorce அப்படின்ற ஒன்று வந்து வந்திருக்கு. எதுக்குன்னு கேட்டப்போ அதுக்கான ரீசனே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சூரியகிரண் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார். காவேரி வந்து ரொம்ப சிம்பிளான லேடி, ஷாப்பிங் கூட போக மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு டீ பிஸ்கெட்ஸ் எடுத்துகிட்டு ஓல்டு மூவிஸ் பார்க்குற மாதிரி ஒரு சிம்பிளான லேடி தான் இவங்க. அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் divorce கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து சூரியகிரண் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசன்ஸ் டைம்ஸில் வந்து காவேரி அவர்கள் தெலுங்கு மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதாகட்டும், அதில் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணுறதாகட்டும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெலுங்குல தான் ப்ளைமாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.